அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, திருச்செந்தூர் முருகன் கோவிலை பற்றி நம்ம நிறைய விஷயங்கள் நம்மளுடைய சேனல்லையே பார்த்துருக்கோங்க. ஆனால் குறிப்பாக திருச்செந்தூர் முருகனுக்கு தினமும் வியர்க்கக்கூடிய அதிசயம் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்கிறாங்க. இதை நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதாவது நாம் முருகப்பெருமானுக்கு வியர்க்கக்கூடியது அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய அதிசயங்க. இந்த கோவிலில் அதிசயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றல்ல இரண்டல்ல சொல்லிக்கிட்டே போலாங்க. அப்படி திருச்செந்தூர் முருகன் கோவிலில் எதற்காக இப்படி முருகனுக்கு வியர்த்தது அப்படின்னு சொல்கிறாங்க அப்படிங்கிற ஒரு சுவாரஸ்யமான கதையோடு இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கும் திருச்செந்தூர் பற்றியோ அல்லது வேறு எந்த கோவில் பற்றியோ இந்த அதிசயத்தை நானும் பார்த்துருக்கேன், இதை பற்றி எனக்கும் தெரியும், இந்த கோவில் பற்றி நம்ம பேசினா நல்லாயிருக்கும் அப்படின்னால உங்களுக்கு கருத்து இருக்குல்ல, மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. கண்டிப்பாக நம்மளுடைய சேனலில் அந்த வீடியோ பற்றி பார்க்கலாம். அதே போல் உங்களுக்கு ஆன்மீகம் சம்பந்தமான எந்த விஷயம் உங்களுக்கு தெரிந்திருந்தாலும் சந்தேகங்கள் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடலாம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் திருச்செந்தூர் சுப்பிரமணியருக்கு அரோகரா, திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவருக்கு அரோகரா என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிடம் ரீதியாக சந்தேகங்கள் இருக்குங்களா? இந்த ஜோதிடர்கிட்ட பலன் கேட்கும்போது கண்டிப்பாக வாழ்க்கையில் நல்லா மாற்றம் ஏற்படும் அப்படின்னு உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக பலன் பெற்றவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. உங்களுடைய வாழ்க்கையிலையும் நல்ல பலனை பெற முடியும். நாம் இப்போ திருச்செந்தூர் பற்றி பார்த்துட்ருக்குங்க. திருச்செந்தூர் ஆலயத்தில் சண்முகம், ஜெயந்திநாதர், குமரவிடங்கர், அளவாய் பெருமாள் அப்படின்னு நான்கு உற்சவர்கள் இருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஆறு படை வீடுகளில் எந்த தலத்திலுமே இல்லாத மிக பெரும் சிறப்பான ஒரு சிறப்பு இந்த திருச்செந்தூரில் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதாவது திருச்செந்தூர் ஆலயத்தில் மட்டும்தான் நான்கு உற்சவர்கள் இருக்காங்க. இந்த நான்கு உற்சவர்களுக்கும் தனித்தனியாக சன்னதி இருக்குது. அதே போல் இந்த நான்கு உற்சவர்களும் முக்கிய விழா நாட்களில் மூவருக்கு பதிலாக வெளியே வந்து நிகழ்ச்சிகளில் பங்கேற்க கொள்வாங்க. அதே போல் குறிப்பாக சண்முகர் அதிக விழாக்களில் பங்கேற்று பக்தர்களுக்கு ஆசி கொடுப்பார். பெரும்பாலும் திருச்செந்தூர் கோவிலினுடைய முக்கியமான பகுதிகளில் ஒன்று அப்படின்னு பார்த்தீங்கன்னா சண்முக விலாச மண்டபம். அங்கு சண்முக விலாச மண்டபத்தில் அமர்ந்து அவர் அருள்பாலிப்பார். மேலும் ஆயிரத்தி எண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு ஒரு விஷயம் நடந்திருக்கு. அதை வச்சு தான் திருச்செந்தூர் முருகப்பெருமானுக்கு வியர்க்கக்கூடிய அதிசயத்தை சொல்கிறாங்க. அதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
ஆயிரத்தி எண்ணூற்று மூன்று இந்த ஆண்டுல ஆங்கிலேயர்களுடைய ஆட்சி காலத்தின் போது ஒரு நாள் சண்முக விலாச மண்டபத்துல வீற்றிருந்து சண்முகர் பக்தர்களுக்கு காட்சி கொடுத்துட்டு இருக்காரு. அப்போ சிறப்பு பூஜைகள் நடந்துட்டு இருக்கு. அவருக்கு ரெண்டு பக்கமும் ரெண்டு அர்ச்சகர்கள் நின்று விசிறியால சண்முகருக்கு வீசிட்டு இருக்காங்க. அப்போ அங்கு நெல்லை ஜில்லாவினுடைய அதிகாரியா இருந்த ஆங்கிலேயர், அதாவது லூசிங்டன் அப்படின்னு சொல்லுவாங்க, அவர் வர்றாரு. அப்போ அங்கு வந்து ஒவ்வொரு நாளும் நெல்லை ஜில்லாவினுடைய ஒவ்வொரு பகுதிக்கு சென்று அவர்கள் பார்ப்பது வழக்கமாக இருந்துட்டு வந்திருக்கு. அந்த நேரத்துல அந்த வகையில அவர் அங்கு திருச்செந்தூர் ஆலயத்துல மக்களுக்கு ஏதாவது குறைகள் இருக்கா அப்படிங்கிறது தெரிந்து கொள்றதுக்காக வர்றாரு. அப்போ ஆய்வு செஞ்சுட்டு இருக்கும்போது அந்த சமயத்துல தான் அவர் உற்சவர் சண்முகருக்கு ரெண்டு அர்ச்சகர்கள் அர்ச்சகர்கள் இப்படி வீசிட்டு இருக்கிறத பார்க்கறாரு. விசிறியால வீசிட்டு இருக்கிறத அந்த அதிகாரி பார்க்கறாரு. சண்முகருக்கு தினமும் சோசட உபசாரம் செய்வது உண்டுங்க. அப்படி அந்த சோசட அப்படின்னா பதினாறு வகையான உபசாரம் அப்படின்னு பொருள். அதுல ஒன்று சுவாமிக்கு சாமரம் வீசுவது, அதாவது விசிறியால இறைவனுக்கு வீசுவாங்க. இந்த விசிறியால வீசி இறைவன் நல்ல மனநிலையில இருப்பதற்கு செய்வதற்காக இந்த உபச்சாரத்தை செய்யறது வழக்கம்தான். அதன்படி அன்றைய நாளும் திருச்செந்தூர் சண்முகருக்கு அர்ச்சகர்கள் விசிறியால வீசிட்டு இருக்காங்க. இதை கண்டதும் அந்த அதிகாரி ரொம்ப ஆச்சரியப்படுறாரு. இது என்ன, கடவுளுக்கு போய் இப்படி வந்து வீசுறாங்களே, கடவுள் மீது கொஞ்சமும் நம்பிக்கை கிடையாது அப்படின்னு அவர் சொல்றாரு. இருந்தாலும் கடவுளுக்கு செய்யப்படக்கூடிய ஆராதனைகள் எதையும் தடுத்து நிறுத்த மாட்டாரு. மாறாக குறைகள் இருந்தா அதை தீர்த்து வைக்கும் மன இயல்பு கொண்டவராக இருந்திருக்காரு. அப்படிப்பட்டவருக்கு சண்முகருக்கு விசிறியால வீசப்படக்கூடிய காட்சி புரியாத புதிராகவே இருந்திருக்கு. அதுக்கு அதற்கு பிறகு அவர் சிரிக்கிறாரு. சிரித்தபடியே உற்சவர் சண்முகர் அருகில போறாரு. சண்முகர் விக்கிரகத்தை உற்று பார்க்கிறாரு. பிறகு விசிறி கொண்டிருக்கக்கூடிய ரெண்டு அர்ச்சகர்களை பார்த்து, உங்கள் முருகனுக்கு வியர்க்குமா அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்கிறாரு. அவருடைய கேள்வியில கேலியும் கிண்டலும் நிறைந்திருக்கக்கூடியதை எல்லாரும் கவனிக்கிறாங்க. உடனே அர்ச்சகர்களில் ஒருவர், ஆமா, எங்களுடைய முருகனுக்கு தினமும் வியர்க்குமே, அவர் வியர்வையால அவதிப்பட்டுட்ட கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் நாங்கள் இந்த மாதிரி ரெண்டு புறமும் நின்று சாமரம் வீசுகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது பல நூறு ஆண்டுகளாக இந்த ஆலயத்தில் நடைமுறையில் இருக்கக்கூடிய ஒரு விஷயந்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் அந்த அதிகாரி ரொம்ப ரொம்ப ஆச்சரியப்படுறாரு. இது என்ன புதுசாக இருக்கே, இந்த மாதிரியெல்லாம் மக்கள் செய்கிறாங்களே அப்படின்னு ரொம்ப ஆச்சரியப்படுறாரு. அப்போது இதை கொஞ்சமும் நம்பலை அந்த அதிகாரி. உற்சவர் சண்முகர் சிலை உலோகத்தால் செய்யப்பட்டிருக்குது. அந்த உலோகத்தில் இருந்து வியர்வை தண்ணி எப்படி ஆறாக பெருக்கெடுத்து ஓடி வரும் அப்படின்னு நினைத்தாரு அந்த அதிகாரி.
இவர்கள்லாம் சொன்னதை கேட்டு அந்த அதிகாரிக்கு நம்பிக்கையும் இல்லை. ஆனாலும் அந்த உலோக திருமேனியிலேருந்து வியர்வை வரக்கூடியதை சொல்கிறாங்க, இவரும் பார்க்குறாரு. இதை பார்த்தோன்னே ரொம்ப ரொம்ப ஆச்சரியம், இது எப்படி நடந்திருக்கும் அப்படின்னு அவர் யோசிச்சுக்கிட்டே இருக்கார். அப்படி பார்க்கும்போது அவருக்கு ஒரு யோசனை வருது. இந்த சிலையிலிருந்து எப்படி வியர்வை வரும் அப்படின்னு யோசிச்சுட்டு சண்முகருக்கு அணிவிக்கப்பட்ட வகை வகையான மலர் மாலைகள்ல இருந்து தண்ணீர் துளிகள் உலோக திருமேனியில பட்டிருக்கலாம் அப்படின்னு சந்தேகமா அவர் நினைச்சுக்கிறாரு. தனது சந்தேகத்தை நிவர்த்தி செய்து கொள்ள அர்ச்சகர்களிடம் ஒரு வேண்டுகோளை விடுக்கிறாரு. உங்களுடைய முருகனுக்கு வியர்த்து கொட்டுவதை நான் என்னுடைய ரெண்டு கண்களால் பார்க்கணும். எனவே சண்முகர் மீது அணிந்திருக்கக்கூடிய வஸ்திரங்களையும் மலர் மாலைகளையும் எடுங்க அப்படின்னு சொல்றாரு. அதன் பிறகு அவருக்கு வியர்க்கிறதா அப்படின்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்டதும் ரெண்டு அர்ச்சகர்களும் ஆடி போறாங்க. என்ன செய்யறது அப்படின்னு யோசிக்கிறாங்க. அதாவது அதிகாரியுடைய உத்தரவு மீறவும் முடியாது, கடவுள் மேல இருக்கக்கூடியதை பொருட்களை எல்லாம் எடுக்க சொல்றாரு, அதுவும் சங்கடம். இப்ப என்னடா செய்யறது அப்படின்னு அவரு யோசிக்கிறாரு. மேலும் சண்முகருக்கு அணிவிக்கப்பட்டு இருந்த வஸ்திரங்களையும் மலர் மாலைகளையும் எடுக்கிறாங்க. சண்முகர் எந்த அலங்காரமும் இல்லாம வெறுமேனியாக காட்சி கொடுக்கிறாரு. அப்போ அவருடைய முக பாவனைகள் சிரிப்பது போல இருந்திருக்கு. அவரையே பார்த்த அந்த அதிகாரி அந்த விக்கிரகத்தை அருகில இருந்து பார்க்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறாரு. நாற்காலி ஒன்றை கொண்டு வந்து தருமாறு உத்தரவிடுறாரு. நாற்காலி வந்ததும் அதை சண்முகர் விக்கிரகம் அருகில வைக்குமாறு உத்தரவிடுறாரு. அந்த நாற்காலியில அமர்ந்து கொண்டு உற்சவர் சண்முகருடைய முகத்தையே அந்த அதிகாரி கண் கொட்டாம உற்று பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. என்ன ஆச்சரியம், ஓரிரு நிமிடங்கள்ல சண்முகர் முகத்துல இருந்து வியர்வை துளிகள் தோன்றுது. நேரம் செல்ல செல்ல வியர்வை துளிகள் முத்து முத்தா அரும்பி நிற்கிது. அடுத்த சில நிமிடங்கள்ல அந்த வியர்வை வழிந்தோட தொடங்குது. சண்முகர் சிலையில இருந்து தரை வரைக்கும் வியர்வை ஆறா கொட்டுது. இதை பார்த்தா அந்த அதிகாரி அதிர்ச்சியும் ஆச்சரியமும் அடைந்து கைகளை கூப்பி தன்னையும் அறியாம சண்முகரை வணங்குறாரு. இதை நம்ம பார்க்கும்போது, இதை கேட்கும் போதே நமக்கெல்லாம் உடல்நிலை மெய்சில் இருக்கிறது போல இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே போல சண்முகருக்கு எல்லா உணர்வுகளும் உண்டு அப்படிங்கிறத மனதார ஏற்றுக்கொள்வதாக அங்கிருந்த அர்ச்சகர்கள் கிட்ட சொல்றாரு. அதோடு மட்டும் இல்லாம உற்சவர் சண்முகரை மற்ற பக்தர்கள் போல விழுந்து வணங்குறாரு. பிறகு ரெண்டு அர்ச்சகர்களையும் பார்த்து என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு கேட்கிறாரு. சண்முகருடைய இயல்பு தெரியாததால தவறாக கேட்டுட்டேன் அப்படின்னு சொல்றாரு. பிறகு திருச்செந்தூர்ல இருந்து புறப்பட்டு நெல்லைக்கு போறாரு. அங்கு வீட்டுக்கு சென்ற போது அவருடைய மனைவி கடுமையான வயிற்று வலியால துடிச்சிட்டு இருக்காங்க. அவருக்கு வெப்ப நோய் ஏற்பட்டிருக்கு. உடனடியா மருத்துவர்களை வரவழைக்கிறாரு. மருந்து மாத்திரைகளை கொடுக்கப்படுது. அதே போல் க அந்த அதிகாரிக்கு மனைவிக்கு ஏற்பட்ட வெப்ப நோய் குறையலை. அந்த நோயை அந்த காலகட்டத்தில் சூளை நோய் அப்படின்னு சொல்லுவாங்களாம். சூளை நோயால் பாதிக்கப்பட்டிருக்கவங்க திருச்செந்தூர் ஆலயத்துக்கு சென்று அங்கு வழிபட்டு பன்னீர் இலையில தரக்கூடிய விபூதி பிரசாதத்தை பயன்படுத்தினாங்க அப்படின்னா கண்டிப்பாக குணமடையும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது அந்த காலத்தில் ஒரு நம்பிக்கையாக இருந்திருக்கு. இதை ஒரு மருத்துவர் மூலமாக அவர் தெரிஞ்சுக்கிறாரு. மேலும் திருச்செந்தூர் ஆலய உற்சவர் சண்முகரை சோதித்து பார்த்ததால தான் தன்னுடைய மனைவிக்கு இப்படி சூளை நோய் வந்திருக்கலாம் அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. அதோடு அன்றைய திருச்செந்தூர் ஆலயத்திற்கு புறப்பட்டு போறாரு. பன்னீர் இலை பிரசாதத்தை பெற்று வந்து தன்னுடைய மனைவிக்கு கொடுக்குறாரு. அந்த பிரசாதத்தை பயன்படுத்தியதும் அந்த லூசிங்டனுடைய மனைவிக்கு இருந்த சூளை நோய் அகன்று போகுது. அந்த அனுபவம் கலெக்டர் லூசிங்டனுக்கு ரொம்பவே ஒரு பிரமிப்பை ஏற்படுத்துது. திருச்செந்தூர் ஆலயத்துக்கு மிகப்பெரிய அளவில் ஏதாவது நாம் உதவி செய்யணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அதன்படி ஆலய பூஜை பயன்பாட்டுக்காக பல்வேறு வகையான வெள்ளி பாத்திரங்களை வாங்கி பரிசாக கொடுக்கிறாரு. அந்த பாத்திரங்களில் சில வெள்ளி பாத்திரங்கள் அப்படின்னும் இன்றைக்கும் அது பயன்பாட்டில் இருக்கும் அப்படின்னும் சொல்கிறாங்க. அந்த பாத்திரங்களில் லூசிங்டன் ஆயிரத்தி எண்ணூற்று மூன்று அப்படின்னு பொறிக்கப்பட்டு இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியும். திருச்செந்தூர் முருகன் தன்னுடைய வாழ்நாளில் நிகழ்த்திய இந்த அற்புதத்தை அந்த அதிகாரி குறிப்புகளாகவும் எழுதி வைத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லப்படுது. திருச்செந்தூர் முருகன் நிகழ்த்திய மற்றொரு அற்புதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. அதெல்லாம் நம்ம தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். மறக்காமல் இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வீடியோவை பார்க்கும்போது கமெண்ட் பாக்ஸில் திருச்செந்தூர் சுப்பிரமணியருக்கு அரோகரா என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் திருச்செந்தூரில் நடந்த ஒரு மிக பெரும் அதிசயத்தை பார்த்தோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.